எல்லாருக்கும் வணக்கம். சிங்கப்பூர்ல இருக்கிற நம்மளோட இளம் தலைமுறை நம்ம கலாச்சாரத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு ஸ்ருதிகா குமாருங்கிற ஒரு இளம் கலைஞரோட பயணத்தின் வழியா தமிழ் கலைகளோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இந்த சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட பாரம்பரியம், நம்ம கலைகள், இதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு யார் கொண்டு போக போறா? இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப தூரத்துல இல்ல, நம்ம கண் முன்னாடியே ஒரு இளம் கலைஞரா இருக்கு. யாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
இதோ நம்ம கதையோட நாயகி ஸ்ருதிகா குமார். இவங்கள சும்மா ஒரு மாணவன் சொல்லிட முடியாது. சிங்கப்பூர்ல தமிழ் கலைகளோட எதிர்காலத்தையே வடிவமைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த இளம் குரல் இவங்க. ஒரு மாணவியா மட்டும் இல்லாம ஒரு முழு கலாச்சார இயக்கத்தோட முகமாவே இருக்காங்க.
ஸ்ருதிகா தேசிய கல்விக் கழகத்துல, அதாவது என்ஐஏ என்டியூல தமிழ் ஆய்வுகள்ல இளங்கலை பட்டம் படிக்கிறாங்க. ஆனா அவங்களோட உலகம் வெறும் புத்தகங்களோட முடியல. ஒரு பக்கம் படிப்பு, இன்னொரு பக்கம் நம்ம கலைகளை பாதுகாக்கறதுல தீவிரமான ஈடுபாடு. இந்த ரெண்டையும் எப்படிதான் பேலன்ஸ் பண்றாங்களோ? இந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இல்லையா?
சரி, ஸ்ருதிகாவோட திறமைகளை ஒரே ஒரு பெட்டிக்குள்ள அடக்கவே முடியாது. மேடை ஏறி ஆடுறதுல இருந்து உட்கார்ந்து எழுதுறது வரைக்கும் அவங்களோட கலை பயணம் பல முகங்களை கொண்டது. அப்படியாப்பட்ட திறமைகள் என்னென்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பாப்போம்.
முதல்ல பாருங்க, பாரம்பரிய பரதநாட்டியம், அப்புறம் நடிப்பு, பொது பேச்சு, அது மட்டும் இல்லாம தமிழ்ல கவிதையே எழுதுறாங்க. பரதத்தோட உடல் மொழி, நடிப்போட உணர்ச்சி, பேச்சோட ஆளுமை, கவிதையோட சொல்வளம், இது எல்லாமே ஒன்னு சேர்ந்த ஒரு நவீன கலைஞர் தான் நம்ம ஸ்ருதிகா. இந்த பன்முகத்தன்மை தான் அவங்களோட மிகப்பெரிய பலம்னு நான் சொல்வேன்.
இப்போ நாம பார்க்க போற பெயர்கள் சும்மா லிஸ்ட்ல சேர்க்கப்படல. இது அவங்களோட அர்ப்பணிப்புக்கு சாட்சி. ஒரு பக்கம் Art and Artist School of Fine Arts, அதாவது ஏஎன்எஸ்எஃப்ஏல ஒரு தீவிரமான பரதநாட்டிய கலைஞர். இன்னொரு பக்கம் சிங்கப்பூர்லயே ரொம்ப பிரபலமான அவந்த் தியேட்டர் குழுவுல ஒரு மிகச்சிறந்த நடிகை. யோசிச்சு பாருங்க, ரெண்டு பெரிய மேடைகள், ஆனா ஆர்வம் மட்டும் ஒண்ணுதான்.
ஒரு கலைஞரா மட்டும் இல்லாம ஸ்ருதிகா எப்படி ஒரு சமூக தலைவராவும் உருவானாங்க? இதுக்கு பதில் அவங்களோட கல்வி பயணத்துல தான் ஒளிஞ்சிருக்கு. வெறும் கிளாஸ் ரூம்ல ஆரம்பிச்சு எப்படி ஒரு சமூகத்துக்கே வழிகாட்டியா மாறுனாங்கன்னு பார்க்கலாம். அவங்க கலை பயணம் எப்படி அவங்க படிப்பு கூடவே சேர்ந்து வளர்ந்துச்சுன்னு பாப்போம் வாங்க.
அவங்களோட கல்வி பாதைய பாருங்க. கான்ஃபிரா தொடக்க பள்ளியில ஆரம்பிச்ச ஒரு சின்ன ஆர்வம் ஆண்டர்சன் செராங்கூன் ஜூனியர் காலேஜ்ல இன்னும் கொஞ்சம் வளர்ந்து இன்னைக்கு என்ஐடி என்டியூல தமிழ் ஆய்வுகள்ல இளங்கலை பட்டம் வரைக்கும் வந்திருக்கு. இது வெறும் டிகிரி வாங்கறதுக்கான பயணம் இல்ல, இது அவங்களோட கலைக்கும் சமூக சேவைக்கும் தேவையான ஒரு ஆழமான அடித்தளத்தை அமைச்சு கொடுத்திருக்கு.
அவங்களோட பங்களிப்பு எந்தெந்த துறைகள்ல இருக்குன்னு பாருங்க. நிகழ்த்து கலைகள், படைப்பாற்றல் எழுத்து, புது பேச்சு, கல்வி, தலைமைத்துவம், அடேங்கப்பா! அது மட்டும் இல்லாம கவிமாலை மாதிரியான இளையர் முயற்சிகள் மூலமாவும் அடுத்த தலைமுறைய வழிநடத்துறாங்க. அவங்களோட தாக்கம் வெறும் ஸ்டேஜோட முடியல, அது சமுதாயத்தோட பல கிளைகளுக்கும் பரவி கிடக்கு.
சரி, இப்போ நாம பார்க்க போறதுதான் இந்த கதையோட உச்சக்கட்டம். ஸ்ருதிகாவோட திறமை சிங்கப்பூர் எல்லைகளை தாண்டி உலக மேடையில எப்படி ஜொலிச்சதுன்னு பார்க்கலாமா? வாங்க, அவங்களோட உலகளாவிய பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஸ்ருதிகாவோட பயணத்துல ஒரு முக்கியமான வருஷம். தீபாவளிக்காக நம்ம அதிபர் மாளிகையில பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அப்புறம் வேர்களை தேடி நிகழ்ச்சியில சிங்கப்பூரோட பிரதிநிதியா போயிருக்காங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே இவங்கள கௌரவிச்சிருக்காங்க. இது எவ்ளோ பெரிய அங்கீகாரம்! அவங்களோட பயணம் இதோட நிக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போற சிங்கப்பூர் எழுத்தாளர் விழாவிலையும் அவங்களோட படைப்பை நம்ம பாக்க
அவங்களோட தேடல் சிங்கப்பூரோட மட்டும் நிக்கல பாருங்க. மொரிஷியஸ், சென்னை, கலிபோர்னியான்னு உலகம் முழுக்க பயணம் செஞ்சு அங்க நடந்த சர்வதேச தமிழ் ஆசிரியர் மாநாடுகள்ல கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? கத்துக்கிறதுக்கும் கத்து கொடுக்கறதுக்கும் அவங்க எவ்ளோ முக்கியத்துவம் தராங்கன்னு புரியுது. உலக தமிழ் சமூகத்தோட அவங்கள தீவிரமா இணைச்சுக்கிறாங்க.
இதுவரைக்கும் நாம ஸ்ருதிகாவோட தனிப்பட்ட பயணத்தை பார்த்தோம். இப்போ நம்ம பார்வைய கொஞ்சம் மாத்தி அவங்க ஒரு பகுதியா இருக்கிற ஒரு பெரிய இயக்கத்தை பத்தி பார்க்கலாமா? ஏன்னா இது ஒரு தனி நபரோட கதை மட்டும் இல்ல.
சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றம் ஒரு அருமையான முயற்சி எடுத்திருக்காங்க. ஸ்ருதிகா மாதிரி இன்னும் நிறைய பேரோட எழுச்சியூட்டும் கதைகளை உலகத்துக்கே கொண்டு சேர்க்க ஒரு டிஜிட்டல் தளத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது சும்மா கதை சொல்றது மட்டும் இல்ல, இது நம்ம தமிழ் இளையர் கலாச்சாரத்தை பாதுகாத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற ஒரு பெரிய டிஜிட்டல் இயக்கம். இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. இந்த மன்றம் இளைஞர்ங்கிற வார்த்தைக்கு பதிலா இழையர்ங்கிற ஒரு அழகான தமிழ் சொல்ல பயன்படுத்துறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த சொல்லுக்கு ஒரு தனித்துவமான கலாச்சார அர்த்தம் இருக்கு. இது அவங்க மொழி மேலையும் சமூகம் மேலையும் வச்சிருக்கிற ஆழமான ஈடுபாட்டை காட்டுது.
அவங்களோட திட்டம் ரொம்ப தெளிவா இருக்கு. முதல்ல தமிழ் இளையர்களை பத்தி ஒரு புத்தகத்தை வெற்றிகரமா வெளியிட்டாங்க. இப்போ அதுக்குன்னே ஒரு பிரத்யேக ஆன்லைன் டிஜிட்டல் தளத்தை உருவாக்குறாங்க. இதுல கூகுள் நோட்புக், எல்எல்எம் மாதிரி டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி இந்த கதைகளை வெறும் எழுத்தா இல்லாம எல்லாரும் கலந்துரையாடுற மாதிரி ஒரு ஊடாடும் அனுபவமா மாத்த போறாங்க. இதனால இந்த கதைகள் உலகத்துல யாருக்கு வேணாலும் போய் சேரும்.
சரி, இப்போ மறுபடியும் ஸ்ருதிகாகிட்டே வருவோம். அவங்களோட தாரக மந்திரம் என்ன தெரியுமா? வாழ்க்கை அர்த்தம் சேவையில். இந்த ஒரு வரி போதும், அவங்க செய்யற ஒவ்வொரு கலைப்பணிக்கும் சமூக சேவைக்கும் பின்னாடி இருக்கிற அந்த உந்து சக்தி என்னன்னு நம்மளால தெளிவா புரிஞ்சிக்க முடியுது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை நாம முடிச்சுக்கலாம். ஸ்ருதிகா மாதிரி இளையர்கள் முன்னால நின்னு வழி நடத்தும் போது நம்மளோட அடுத்த தலைமுறை அவங்களோட பாரம்பரியத்தை எப்படி பாதுகாக்க போறாங்க, எப்படி கொண்டாட போறாங்க, எப்படி புதுசா மறுவரையறை செய்ய போறாங்க? இது நம்ம எல்லாரும் சேர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.